அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இது ஆனந்த ஆன்மீகம் யூடியூப் சேனல். உங்களுக்கு மன தைரியம், மன துணிச்சல் ஏற்பட, உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் நீங்கி ஆனந்தமாய் வாழ, மன பதட்டம் நீங்கி நன்றாக வாழ, உங்கள் தாய் நன்றாக நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்க, கலைத்துறையில் நீங்கள் வெற்றி பெற, புதிய புதிய வருமான வாய்ப்புகள் தேடி வர, உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க, உங்களுக்கு நல்ல எண்ணம் கொண்ட நண்பர்கள் கிடைக்க, உங்களுக்கு நல்ல குரு கிடைக்க ஓர் அற்புதமான பச்சரிசி பரிகாரத்தை இந்த ஆடியோவில் சொல்ல போகின்றேன். முழுமையாக கேட்டு முழு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். 100க்கு 100% கைமேல் பலன் தரும் அற்புதமான பச்சரிசி பரிகாரம். அந்த பரிகாரம் என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஓர் அருமையான தகவல். நமது ஆனந்தோலி அறக்கட்டளை மற்றும் ஆனந்த ஆன்மீகம் யூடியூப் சேனல் சார்பாக பிப்ரவரி 1ஆம் தேதி கல்வி வசிய பயிற்சி 2024 என்ற ஒரு பயிற்சி முகாம் வாட்ஸ்அப்ல குழு அமைத்து வாட்ஸ்அப் மூலமா நடைபெற உள்ளது. 11 நாள் பயிற்சி. உங்கள் பிள்ளைகளை இதில் சேர்த்து விடுங்கள். பிள்ளைகளுக்கு சரஸ்வதி வசிய சொல் வழங்கப்படும். இந்த 11 நாள்ல நாங்க சொல்லித்தரும் ஆன்மீக எளிய வழிபாடுகளை பிள்ளைகளும் செய்யலாம், பிள்ளைகளுக்காக பெற்றோர்களும் செய்யலாம். பிள்ளைகள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். அரசு தேர்வு, போட்டி தேர்வு, நீட் தேர்வு, இப்படி எந்த தேர்வை எதிர்கொள்ளும் பிள்ளைகளாக இருந்தாலும் இந்த வகுப்பில் சேரலாம். சேரும் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு தேவையான பொருட்களை சொல்லுகின்றேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பச்சரிசி ஒரு 200 கிராம் அல்லது ஒரு 1/4 கிலோ பச்சரிசி வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளை காடா துணி, வெள்ளை காடா துணி வாங்கி வச்சுக்கோங்க. வெள்ளை நூல் வாங்கி வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வெள்ளை காடா துணியை 9 பாகங்களாக கிழித்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு பாகத்திலையும் சிறிது பச்சரிசியை வைத்து சிறிய மூட்டைகளாக கட்டிக்கொள்ளுங்கள். 9 பாகங்களாக பச்சரிசியை பிரித்து 9 காடா துணியில் பச்சரிசியை வைத்து சிறிய சிறிய மூட்டைகளாக வெள்ளை நூலை வைத்து மூட்டை கட்டி கொள்ளுங்கள். இதை கட்டி தயார் பண்ணி பூஜை அறையில வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறத தெளிவா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. யாருக்கு மனதைரியம் இல்லையோ, யார் எதுக்கெடுத்தாலும் பதட்டப்படுறாங்களோ, யார் எதுக்கெடுத்தாலும் கோபத்துல கத்துறாங்களோ, யார் எதுக்கெடுத்தாலும் பதட்டத்துல தப்பு தப்பா எல்லா காரியமும் செய்யறாங்களோ, யாருக்கு உடல்நலம் நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அதாவது உங்க தாயை பத்தி சொல்றேன், உங்க தாய்க்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்க தாய்க்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். யார் கலைத்துறை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த பரிகாரம் செய்யலாம். யார் நன்றாக படிக்கணும், உங்க பிள்ளைகள் நன்றாக படிக்கணும்னு நினைக்கிறீங்களா அவங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணும். ரொம்ப எளிமைதான். என்ன பண்ணணும்னா, திங்கட்கிழமை இந்த பரிகாரத்தை தொடங்கணும்.
திங்கட்கிழமை இரவு யாருக்கு நம்ம பரிகாரம் செய்ய போறோமோ அவங்க தூங்குறாங்க இல்லையா, அவங்க தூங்குறதுக்கு முன்பாக அவங்க தலையணை கடையில இந்த 9 மூட்டை தனித்தனியா கட்டி வச்சீங்களா, தனித்தனியா கட்டி வச்சுக்கணும். அந்த மூட்டையில ஒரு மூட்டையை மட்டும் எடுத்து அவங்க தலையணை கடையில வச்சுட்டு அவங்கள படுத்துற சொல்லுங்க. மறுநாள் காலையில அவங்க எழுந்ததும் வீட்டுல இருக்க மற்றவர் யாராச்சும் அந்த மூட்டையை எடுத்து வீட்டுல ஏதாவது ஒரு மூலையில ஓரமா வச்சிடணும். யாருக்கு நம்ம பரிகாரம் செய்யறோமோ அவங்க அந்த மூட்டையை தொடக்கூடாது. சரிங்களா? திங்கட்கிழமை ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் 9 நாட்கள் தொடர்ந்து தினமும் இரவுல அந்த மூட்டை ஒரு மூட்டையை எடுத்து வைக்கிறீங்க, அதை எடுத்து ஓரம் வச்சிடுறீங்க. மீதி இன்னொரு மூட்டையை வைக்கிறீங்க, அடுத்த நாள் எடுத்து மறுநாள் காலையில் எடுத்து வச்சிடுறீங்க. இப்படி 9 நாள்ல 9 மூட்டைகள் தனித்தனியாக வைத்து 10ஆம் நாள் காலையில அந்த 9வது மூட்டையும் எடுத்து, ஏற்கனவே 8 மூட்டை வச்சிருப்பீங்க, 10ஆம் நாள் காலையில 8 மூட்டை எடுத்து வச்சிருப்பீங்க. அதோட இந்த 9வது மூட்டையை சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்னா ஒரு வெள்ளை துணியில கட்டி யாருக்கும் தெரியாம ஓடுற தண்ணியில விடணும். அது வந்து யார் செய்யணும் அப்படின்னா வீட்டுல இருக்க யாராச்சும் ஒருத்தர் தான் செய்யணும். யார் பரிகாரம் பண்றாங்களோ அவங்க இந்த மூட்டையை தொடக்கூடாது. அவங்க கூட்டிட்டு போலாம், அவங்கள நீர்நிலை எங்க இருக்குன்னு பார்த்து கூட்டிட்டு போலாம். ஆனா அவங்க இந்த மூட்டையை தொடக்கூடாது. அப்படி வீட்டுல இருந்து கிளம்பி அதை தண்ணியில போடுறதுக்கு போறதுக்கு முன்னால உங்க வீட்டு பூஜையில இந்த மூட்டையை கையில வச்சுக்கிட்டு நான் சொல்ற மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்க. சந்திர பகவானே, சந்திர மௌலீஸ்வரரே, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் நன்றாக இருக்க வேண்டும். எங்களுக்கு இந்த பிரார்த்தனை, அதாவது உங்க பிரார்த்தனை என்னவோ அதை மனசுல நினைச்சிட்டு இந்த பிரார்த்தனைக்காக இந்த பரிகாரத்தை நாங்க செஞ்சு முடிச்சிருக்கோம். இந்த பரிகாரத்தால எங்களது பிரச்சனைகள் நீங்கி நாங்க மனதைரியத்துடன் வாழ வேண்டும் அப்படின்னு சந்திர பகவான உள்ளன்போடு பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த மூட்டையை ஏதாவது ஒரு ஓடுற தண்ணியில விட்டுறணும். இப்போ இதுல ஒரு குழப்பம் உங்களுக்கு வரலாம். இப்ப 9 நாள் நம்ம செஞ்சுட்டு 10வது நாள் எடுத்து அந்த மூட்டையை கட்டி வச்சுட்டா 10வது நாளே கொண்டு போய் போடணுமா அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். அப்படி அவசியம் இல்லை. 10வது நாளோ 11வது நாளோ அல்லது 12வது நாளோ எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப அதை எடுத்து ஓடுற தண்ணியில போட்டா போதும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது வரைக்கும் அது எங்க இருக்கணும் அப்படின்னா வீட்டுல ஏதாவது ஒரு மூலையில வச்சிருங்க, அல்லது முடிஞ்சா வீட்டுக்கு வெளியே எங்கேயாச்சும் வச்சிருங்க. அவங்க பரிகாரம் பண்ணவங்க அதை தொடக்கூடாது. மற்றவங்க அதை எடுத்து வீட்டுல வெளியே வச்சுட்டு எப்ப சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்ப அதை எடுத்து பூஜை பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு எடுத்து கொண்டு போய் ஓடுற தண்ணியில விட்டுருங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா சொல்றேன், நீங்க எதுக்காக இந்த பரிகாரம் செய்யறீங்களோ அந்த பிரார்த்தனை விரைவில் நல்லபடியாக நடந்தேறும். அருமையான சித்தர் பரிகாரம் இது. செய்து பாருங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா விஷயத்துக்கும் பரிகாரம் இருக்குங்க. எளிமையான பரிகாரங்கள் உங்களுக்காக தொடர்ந்து சொல்ல போறேன். உங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல நான் பதில் தர மாட்டேன். விரைவில் அதற்காக ஒரு பரிகாரம் நமது சேனலில் உங்களுக்காக சொல்லப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் நீங்கி ஈசனின் பரிபூர்ணமான அருளை பெற மகா சிவராத்திரி இரவு கண்விழித்து சிவபூஜை செய்யணும். ரொம்ப முக்கியமான நாள், தவறு விட்டுறாதீங்க. இந்த வருடம் மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருது. இந்த மார்ச் 8ஆம் தேதிக்காக சென்ற வருடத்தை போலவே இந்த வருடமும் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவை தொடங்கிவிட்டேன். இந்த குழுவில சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் ருத்ராட்சமும் விபூதி பிரசாதமும் வழங்க போறேன். 11 சிவ மகா மந்திரங்களை தரப்போறேன். சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் உங்களோட நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பேன். எளிமையா இந்த பூஜை எப்படி செய்யணுங்கிறத சொல்லித்தர போறேன். யாரெல்லாம் மாசி மகா சிவராத்திரி கண்விழித்து சிவனுடன் இணைந்திருக்க விரும்புகின்றீர்களோ தாராளமாக இந்த குழுவில் சேரலாம். இந்த குழுவில் சேரும் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.